அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை செழிப்பாக பசுமையாக ஆக்கி இருக்கின்றான். ஏன்? இந்த உலகத்திலே உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சோதனை கூடம் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எமக்கு கொடுத்ததன் நோக்கம், இந்த உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை, எவ்வளவு பணிகளை, எவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்டு இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு யார் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுதான் என்று யார் பொருந்திக் கொண்டு அல்லாஹ்வையும் மறுமையும் மறுமையின் வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டு யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ வாழ்கிறார்களோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசோதிப்பதற்காக இப்படிப்பட்ட நல்ல மூமின்களை தேர்ந்தெடுத்து மறுமையிலே கூலிகளையும் அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் சொர்க்கங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை.